பீகாரில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு பிரச்சாரத்திற்காக சென்ற இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி வழக்கம் போல் தமிழ்நாட்டினரை பற்றியும் தமிழர்களை பற்றியும் அவருடைய முத்துகளை உதிர்த்திருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய பிஜேபியினர் வழக்கம் போல் அதற்கு அவர்களுடைய விளக்க உரையை நோட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதற்கு மிகப்பெரிய ஒரு வன்மையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சரினுடைய கண்டனத்தில் இருக்கக்கூடிய சாரம் என்ன அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்தியா கூட்டணியின் மீது எந்த அளவிற்கு நரேந்திர மோடி என்ற இந்த இந்தியாவின் பிரதமருக்கு, அப்படி இல்லை பிஜேபி காரருக்கு பயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பயத்தின் வெளிப்பாட்டில் என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போய் எதை எதையோ பேசி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக பீகாரிகள் தமிழ்நாட்டில் துன்பப்படுத்தப்படுகின்றனர், துன்புறுத்தலுக்கு ஆளாகின்றனா அது எந்த பீகாரி துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றதையும் நாம் பேச வேண்டியதா இருக்கு. வீடியோ முழுமையா பாருங்க. D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய பிரதமர் மோடி, நான் திரும்ப திரும்ப ஏன் பிரதமர் மோடின்னு சொல்லாம இந்தியாவின் பிரதமர் மோடி அப்படின்னு சொல்றேன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பிரதமர் அவரு. நம்ம ஓட்டு போட்டோமோ இல்லையோ, தமிழ்நாட்டுக்காரவங்க விழிப்படைந்து இவர் ஒரு பிஜேபிக்காரர், இவர் ஒரு RSS காரர், இவர் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவரு, இவர் வந்து மதவாதத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவரு அப்படின்றதெல்லாம் நினைச்சு ஓட்டு போடாம தமிழ்நாடு தப்பிச்சிருந்தாலும் கூட இந்தியாவினுடைய பிரதமர் மோடி இந்த எண்ணம் பல நேரங்களில் இல்ல எல்லா நேரங்களிலும் மறந்து தான் எந்த பதவியை வகிக்கிறோம் அப்படின்ற புரிதல் அல்லது திட்டமிட்ட ஒரு நயவஞ்சகத்தோடு எப்போதுமே காழ்ப்புணர்ச்சியை, வன்மத்தை தமிழ்நாட்டின் மீது கக்குவதற்கு இந்தியாவின் பிரதமர் மோடி தவறுவதே கிடையாது. இது முதல் முறை அல்ல, அது பார்க்கக்கூடிய கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஒரிசாவில போயிட்டு இதே மாதிரிதான் பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி தமிழ்நாட்டுக்காரங்க கிட்ட இருக்கு அப்படின்னு மிகப்பெரிய அது ஒரு திருட்டு பழியை போல ஒரு பழியை சுமத்தினார். அதற்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாங்க பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னவங்க, இல்ல இல்ல நாங்க பிஜேபி கூட கூட்டணி இல்லைங்கன்னு சொல்லி கள்ள கூட்டணியில இருந்தவங்க, இன்றைக்கு நேரடியாக பிஜேபியோட கூட்டணியில இருக்கக்கூடிய அடிமை அதிமுகல இருந்து மூச்சு கூட வரல. இன்னைக்கும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் திமுகவினர் பீகாரை சார்ந்த உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப என்ன விளக்க உரை எழுத ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா, ஏன்னா நம்ம விவாதங்களுக்கெல்லாம் போறப்போ அந்த ஒரிசாவில் மோடி பேசினதுக்கே விளக்க உரை எழுதிட்டு வந்தாங்க. நம்ம அந்த 10வது 11வது 12வதுல எல்லாம் நோட்ஸ் வச்சு தமிழ்ல எல்லாம் நிறைய படிப்பாங்க, இங்கிலீஷ்க்கெல்லாம் கைடு வச்சிருப்பாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா டெக்ஸ்ட் புக்ல இருக்கும் ஒண்ணு, அதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு புரியுற மாதிரி ஒரு கான்டெக்ட்ல கொடுப்பாங்க. அதுவாது என்ன எழுதி இருந்துச்சோ அதுக்கான ஒரு நோட்ஸ், அதுக்கான விளக்க உரை. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா, அவர் என்ன பேசினாலும் உங்களுக்கு தெரியுமா, சரி எங்களுக்கு தெரியாது நீ சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா, அவர் அப்படி சொல்லலைங்க.
தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்லலைங்க, ஒரு தமிழரை பற்றி பேசினார். இப்ப என்ன விளக்க உரை எழுத ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு கேட்டா, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பேசினாங்க? திமுகன்னு சொன்னா அது எப்படி தமிழ்நாடு? திமுகவினரை சொன்னா அது எப்படி தமிழ்நாட்டு மக்கள்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஏன் தமிழர்களை மோடி இழிவுபடுத்துறதா சொன்னாரு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஒரே ஒரு பதில் தான். பிஜேபிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டா, தனியாக நின்றால் ஐயோ பிஜேபி காரன் வந்துட்டான் ஓடு அப்படின்னு சொல்லி ஒத்த ஓட்டு கூட பிஜேபிக்கு போடுறதுக்கு தயாராக இல்லாத பிஜேபியை முற்றும் முழுவதுமாக நிராகரித்த மண் தமிழ்நாடு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை வாக்காளர்களாக கொண்டு லட்சக்கணக்கான தமிழர்கள் வாக்களித்து எங்களுக்கு இந்த ஆட்சி தேவைன்னு நிர்ணயம் செய்து ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுறீங்கன்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினர் துன்புறுத்துகிறார்னு சொன்னா, ஆளுங்கட்சி துன்புறுத்துகிறதுன்னு சொன்னா, அது தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல்தான். எப்படி இந்தியாவில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கலை பற்றி பேசினால் ஐயையோ இறையாண்மைக்கே பங்கம் விளைவித்து விட்டார்கள், இந்தியாவில் நடக்கக்கூடிய ஏதாவது பிஜேபி ஆட்சியில் நடக்கக்கூடிய கொடுமைகளை பேசினால் ஐயோ இந்தியாவினுடைய தேசியத்திற்கு ஆபத்து வந்து விட்டுருச்சு, தேசத்துக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு கத்துறீங்கல்ல, கதறீங்கல்ல, அதெல்லாம் போலி. ஆனால் உண்மையாகவே தமிழர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், தமிழர்களை அவமானப்படுத்துகிறார் மோடி அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நம்ம என்ன கேக்குறோம்னா, 7 முறை ரோடு ஷோ வந்தார்ல தமிழ்நாட்டுல, அங்க போனார் இங்க போனார், விதவிதமான ஆடைகளை வச்சு எப்படி சொல்றதுன்னா, அப்ப நம்ம எல்லாருமே சொன்னோம் ஒரு சர்க்கஸ் காட்டுற மாதிரி வந்துட்டு போனார்ல. அப்படி வந்தப்ப மோடி வித்தை, அது என்ன கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோவா கரிகாலன் மேஜிக் ஷோவா, அந்த மேஜிக் ஷோ காட்டுறாங்கன்னாங்கல்ல, அந்த மேஜிக் ஷோக்கு அந்த மாதிரி வந்தப்ப நீங்க சொல்றது சார் ஒரிசால இருக்கக்கூடிய சாவி உங்ககிட்ட தாங்க இருக்கு, கொடுத்து விட்டீங்கன்னா நான் போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன்னு சொல்லி பேசியிருக்க வேண்டியதானே. அப்ப வந்தப்ப மூளை முடுக்கெல்லாம் போய் பேசினப்ப பீகாரிகள் துன்பப்படுத்தப்படுகிறார்கள், இந்த ஆட்சியில் தான் துன்பப்படுத்தப்படுகிறார்கள், இதை நம்ம மாத்தணும் அப்படின்னு நீங்க பேசியிருக்க வேண்டியதானே. ஆனால் இன்றைக்கு திட்டமிட்டு பீகாருக்கு சென்று மோடி பேசுவதன் நோக்கம் என்ன? அந்த சொல்லுவாங்க சும்மா அல்லு விட்டுருச்சுப்பா அவங்களுக்கு அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி 2 மாதத்திற்கு முன்பாக உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடலின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியா முழுமையும் பிஜேபி குறிப்பாக தேர்தல் ஆணையம் சரிவர செய்யாத வாக்கு திருட்டுக்கு எதிராக இன்னைக்கு எஸ்ஐஆர்னு ஒண்ண கொண்டு வந்து அப்படியே மொத்தமாக மக்களை, எந்த மக்கள் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளராக இருக்கிறார்கள், யாரெல்லாம் இங்க இருக்காங்க, யாரெல்லாம் பட்டியலினத்தவர், யாரெல்லாம் இஸ்லாமியர்கள், யாரெல்லாம் புலம்பெயர்ந்தவர்கள், இதெல்லாம் கரெக்டா டேலி பண்ணி சரியா பார்த்து பீகார்ல லட்சக்கணக்கான வாக்காளர்களை போலி வாக்காளர்கள் நீக்குனீங்கல்ல, அதற்கு எதிராக வாக்கு திருட்டை கண்டித்து இந்தியா கூட்டணியின் சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய பயணத்தை மேற்கொண்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த பயணத்திற்கு தமிழ்நாட்டின் முதல்வர் சென்றார். அங்கே அவர் பேசிய பேச்சை பற்றி நாம் பலமுறை பேசி இருக்கிறோம். அன்னைக்கு ஏற்பட்ட அந்த அச்சம், பயம், கதறல், குமுறல் எல்லாவற்றையும் சேர்த்து பிரதமர் மோடி தன்னுடைய பிரச்சாரத்தில் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார். ஆனா நீங்க சொன்னதுல ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த பீகார் துன்பம், இது ரெண்டை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு. அந்த பீகார்காரர் யார்? அருமை RSS rummy RN Ravi. துன்பம் என்ன துன்பம்? நீ கான்ஸ்டிடியூஷன் படி, இந்திய அரசமைப்பு சட்டப்படி உங்களுக்கு என்ன வேலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை செய்ய மாட்டீங்க, இல்லாத பொழப்பு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க பொழப்ப பாருங்க, உங்க வேலையை பாருங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி உங்களுக்கு என்ன வேலையோ அதை செய்யுங்கன்னு சொல்லி இதுதான் வேலைன்னு கத்து கொடுத்தது தமிழ்நாடு. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான்ப்பா உனக்கான வேலை, இதை ஒழுங்கா பாரு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வாயால சொல்ல வச்சுது. உன்னுடைய அதிகாரத்தை மீறி, அதிகார வரம்பை மீறி ஆளுநர் என்ற போர்வையில் நீங்க செய்யக்கூடிய வேலைகளை அனுமதிக்க முடியாது. ஆளுநருக்கு எந்த அதிகாரம் இருக்கிறதோ அதை விட தமிழ்நாட்டு மக்களால் வாக்களிக்கப்பட்டு ஆளும் அரசாக இருக்கக்கூடிய ஒரு அரசுக்கு அந்த மக்களை பற்றி அதிகமா தெரியும், நீ வந்த வேலையை பாரு அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களால் நீங்கள் சொன்ன திமுகவினரால் பீகாரை சார்ந்த ஆளுநர் RN ரவிக்கு துன்பம் கொடுக்கப்பட்டது. இப்ப நமக்கு என்னன்னா, ஆளுநர் ரவி வந்து உங்ககிட்ட அழுதாரா, இல்ல இங்க இருக்கக்கூடிய இவரை விட மூத்த பீகாரி உங்ககிட்ட வந்து அழுதாரா, இல்ல பொய் பேசி கொண்டிருக்கக்கூடிய யாராவது ஒருவர் உங்ககிட்ட வந்து அழுதாரான்றது நமக்கு தெரியல. ஆனா எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் பொய்யை பரப்பி, வன்மத்தை பரப்பி, சனாதனத்தை பற்றி பேசி, ஜாதிய கலவரத்தை தூண்டி, மதவாத கலவரத்தை தூண்ட நினைக்கக்கூடிய ஆளுநர் ரவி போன்றவர்கள் தான் துன்பத்திற்கு உள்ளாகிறார்களே தவிர, அது எப்படிப்பட்ட துன்பம்? திட்டுறது கூட இல்ல சார். நாங்க உங்களை நாங்க காமெடி பண்ணி சிரிக்க வச்சு கோர்ட்டுக்கு போய் தான் குட்டு வாங்கி தரோம். நேரடியாக கூட உங்களை யாரும் திட்டுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே உழைக்கும் பீகாரி மக்களுடைய நிலை தமிழ்நாட்டில் என்னவாக இருக்கிறது? பிரதமர் மோடிக்கு நினைவு இருக்கும், கோவிட் கொரோனா என்னன்னு கூட பார்க்காம வார வாரம் டிவியில வந்து நீங்க மணி அடிங்க, பெல் அடிங்க, தட்டை தட்டுங்க, கையை தட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. அப்ப லட்சக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் வழிநெடுக நடந்தே வந்தாங்க.
நீங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் கூட அந்த மக்களை பற்றி நீங்க கவலைப்படல. பீகாரை சார்ந்த தொழிலாளர்கள் நடந்தே வந்தார்கள், அப்ப ஆதரவு கரம் நீங்க நீட்டல. இன்றைக்கு தமிழ்நாட்டுல குறிப்பாக ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் பீகாரை சார்ந்த மாணவிகள் படிக்கிறார்கள். அந்த குழந்தைகள் அவ்வளவு அழகான அவர்களுடைய மொழிகள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டுலதான் எங்களுக்கு படிப்பு கிடைக்குது, காலை உணவு திட்டத்தால் பயனடைகிறோம், மதிய உணவு சாப்பிடுகிறோம், நாங்க புக்கை எடுத்து பாடம் படிச்சு பள்ளிக்கூடத்துக்கு வரோம். அதுல ஒரு பொண்ணு சொன்னாங்க, 8 வயசு வரைக்கும் பீகார்ல நான் பள்ளிக்கூடம் சேரலன்ட்டு. அப்ப உண்மையாகவே உழைக்கும் மக்கள் தமிழ்நாட்டை நாடி வருவதற்கு, தேடி வருவதற்கு காரணம், இங்கு துன்பத்துக்கு ஆளாக மாட்டோம், வந்தவர்களை ஏதோ ஒரு வழியில் தமிழ்நாடு வாழ வைக்கிறது. இதெல்லாம் தெரியாதா மோடிக்குன்னு கேட்டா நல்லா தெரியும். தெரிந்த பிறகும் திமுகவினர் அவங்களதான் சொன்னேன்ற போர்வையில் தமிழ்நாட்டில் ஏதோ மிகப்பெரிய அச்சம் பீகாரிகளுக்கு இருப்பது போல அங்கிருக்கக்கூடிய மக்களை தூண்டிவிட்டு இந்த திமுக, இந்த ஸ்டாலின் அங்கம் வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரசின் இளம் தலைவர் ராகுல் காந்தி, இவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஆர்ஜேடி, இதுக்கு உங்க வாக்கா என்று கேட்க வருகிறார். அதை அப்படியே ரிவர்ஸ்ல பாருங்க. பீகார் மக்கள், தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், சின்ன அசம்பாவிதம் கூட அங்க நடைபெறல, நம்ம பிள்ளையும் அங்க போய் படிக்குது, அங்க போய் சம்பாதிச்சுதான் எங்களுக்கு காசு அனுப்புறாங்க, அங்க போய் சம்பாதிச்ச காசுலதான் எங்க பிள்ளைகளை இங்க பார்க்க வைக்கிறோம், இந்த பிள்ளைகளெல்லாம் நீ ஒழுங்கா பார்த்திருந்தா அவங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு போயிருக்க போறாங்கன்னு பிஜேபியை நோக்கி பீகார் மக்கள் கேள்வி கேட்பார்கள். இத சொல்லணும், நம்ம புது பழமொழியில உருவாக்கணும். செய்ததை சொல்லி வாக்கு கேட்க வக்கற்றவர்கள் கண்டதை சொல்லி வாக்கு கேட்கிறார்கள். இதான் உண்மை. செஞ்சதை சொல்லுங்க. பிஜேபி அங்கம் வகிக்கக்கூடிய இந்த கூட்டணி, பீகாரில் ஆட்சி புரியக்கூடிய நாங்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்கோம்? கல்விக்காக இதை செய்தோம், வேலை வாய்ப்புக்காக இதை செய்தோம், பீகார் மக்களுக்காக இதை செய்தோம். மூச்சு வரலையே. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பிஜேபி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை கொடுப்போம்னு சொல்றல்ல, அப்ப தமிழ்நாட்டு மக்கள் நல்லவங்களாயிடுறாங்களா? காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய திமுக சரியாயிடுதா? காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு, பீகாரிலிருந்தும் இங்கு வந்து படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்போ உங்களுக்கு சரியாயிடுதா? சார் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. யோசனை வரல, இல்ல இது RSS script, பிஜேபியில யாராவது ஸ்கிரிப்ட் எழுதி தராங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்விளைவை யோசிச்சுட்டு பேசுங்க. ஏற்கனவே பிஜேபியால் இந்தியாவில் ஒரு வளர்ச்சியும் ஏற்படல. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களை விட பிஜேபி ஆளாத மாநிலங்கள் தான் கல்வியில், வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் வளர்ந்து நிற்குது அப்படின்ற டேட்டா உங்களுடைய ஒன்றிய அரசு அமைச்சகமே வெளியிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சமாவது போயிட்டு இனியாவது நாங்க இதெல்லாம் செய்யறோம்னு பேசினா கூட மக்கள் நம்புவாங்க. ஆனால் மக்களுக்கு எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவை நோக்கி, தமிழர்களை நோக்கி, தமிழ்நாட்டை நோக்கி நீங்க அந்த பாலை தூக்கி போட்டீங்கன்னா உங்களால உங்க கூட கூட்டணி வச்சிருக்க அடிமை அதிமுகவும் இங்க சேர்ந்துதான் வாங்கணும். என்ன வாங்கணும்? ஓட்டு இல்ல, திட்டு வாங்கணும். மூச்சு உடலையே அதிமுகவை சார்ந்தவர்கள் இன்னைக்கு வந்தாங்கன்னா பேசுவாங்க விவாதத்துல, ஏங்க அவங்க திமுக தானே சொன்னாங்க தமிழ்நாடு எப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சமேனும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணாவினுடைய அந்த சொல்லுக்கு பின்னால் இருந்த மாநில உரிமை, மாநில சுயாட்சி, சுயமரியாதை, கிலோ எவ்வளவுன்னு கேட்பாரு ஐயா எடப்பாடி. அதெல்லாம் இருந்தால் இப்படி எல்லாம் பேச முடியுமா? இப்படி முதுகு வளைந்து நின்று ஆட்சியை பிடிச்சு நம்ம என்ன பண்ண போறோன்றத அடிமை அதிமுகவும் அவரோடு இருக்கக்கூடியவர்களும் யோசிச்சு பார்க்கணும். பிஜேபி பீகாரில் மட்டுமல்ல, இனி எந்த தேர்தலில் நின்றாலும் தமிழர்களை பற்றி பேசி அங்கு வாக்கு வாங்கிவிடலாம் என்று நீங்க நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய முகத்திரை தமிழ்நாட்டில் கிழிந்து தொங்குகிறது, அம்பலப்படுகிறது. இதை இப்படியே ரொம்ப சாஃப்டா பேசிட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வன்மையான கண்டனங்களை பதிவு செய்துவிட்டு கடந்து விடுவார்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்போது எதை செய்ய வேண்டும் என்று நன்றாக அறிந்தவர்கள். நன்றி.